உறவின்றி மரிப்போருக்கு உறவாய் இருப்போம். அந்த அடிப்படையில அதை வந்து சொல்லுல மட்டும் சொல்லாம செயலிலையும் ஃபாலோ பண்றதுக்கு ஜீவசாந்தி அறக்கட்டளையோட பெண்கள் குழு வந்து வயநாட்டுல வந்து ஆஹ் இறந்து போன உடல்களை மீட்டு அதை வந்து கண்ணியம் கண்ணியமான முறையில அடக்கம் பண்றதுக்கு பெண்கள் குழுவும் மூன்றாம் கட்டமா இன்னைக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். அதுக்கு உண்டான பொருட்கள், பாடி பேக் பண்றதுக்கு ஆஹ் துணி, அதுல போடுறதுக்கு ஆஹ் வாசனை பொருட்கள், நாங்க வேலை செய்யறதுக்கு உண்டான எங்களுக்குண்டான சேஃப்டி ஐட்டம்ஸு, கற்பூரம், இது எல்லாமே எடுத்துட்டு ஆஹ் நாங்க முதற்கட்டமா கிளம்பிட்டு இருக்கிறோம். அங்க வந்து நோய் பரவாம இருக்கிறதுக்கு போடுற கிருமி நாசினிகள் அது எல்லாமே எடுத்துட்டு நாங்க முதற்கட்டமா கிளம்பிட்டு இருக்கிறோம். இந்த பணிகளை வந்து நல்லபடியா நாங்க செய்யறதுக்கு எங்களுக்கு உங்களோட பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களும் கண்டிப்பா தேவை. பிரார்த்தனையில இணைச்சுக்கோங்க.